நம்ம உடம்புல இந்த சிறுநீரகம்ங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சிறுநீரகம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? பித்தப்பைக்கல் பித்தப்பைக்கல்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த பித்தப்பைக்கல் கரையிறதுக்கு என்ன வழிமுறை?
வணக்கங்க ஐயா. சிறுநீரக கற்களை பற்றி கேள்வி கேட்குறீங்க. அதாவது இன்றைக்கி நிறைய பிரச்சனைகள், சிறுநீரக கல் பிரச்சனை நிறைய இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம குடிக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடிய உப்புக்கள், சால்ட்டு சொல் சால்ட்டு, அந்த தாது பொருட்கள், அது என்ன செய்யுது? சால்ட்டு, இந்த உப்பு இருக்குது பார்த்தீங்களா, புதுசாக வந்து இப்போ கல் முளைக்கிறது இல்லை. இங்கே யூரினரி பிளாடர் வந்து கல் ஒன்று முளைக்கிறது இல்லை. நம்ம குடித்த தண்ணியிலேருந்து, சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து, அளவுக்கு அதிகமான சாப்பாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த தாது பொருட்கள், அந்த உப்புக்கள் என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து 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 ஒரு கல் மாதிரி உருவாயிடும். அது சேர்ந்து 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 அந்த ப அந்த தாது பொருட்கள் தான். நீங்கள் சாப்பிட்ட தண்ணி, குடித்த தண்ணியிலிருந்து தானே ஒழிய, வே குடித்த தண்ணி, சாப்பிட்ட சாப்பாடு, இதில் இருந்த உப்புக்கள் தானே ஒழிய வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ அது என்ன இருக்குது? நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு இருந்து கல், சரி ரைட்டு. வேறு புதுசாக ஒன்றும் பெரிய ஜாமான் ஒன்றும் இல்லையே, இரும்பே போய் உட்காந்துடல, இல்லை கல்லே போய் உட்காந்துடல, இல்லை. அப்புறம் அதை போய் கவலைப்பட அவசியம் என்ன இருக்குது? இப்போ நிச்சயமாக அதுக்கு ஒரு வழி வழி இருக்கும் இல்லையா? கொஞ்சமாக தான் கரைச்சி கொஞ்சமாக கரைச்சிடுவோம். எப்படி கரைக்கணும்? அதுக்கான பொருள் இருக்குது. அதை சொல்ல எல்லா நோய்களுக்கும் மருந்து தமிழ்நாட்டில் இருக்குதுன்னு நான் சொல்ல வந்தீங்கல்ல, எல்லா நோய்களுக்கும் மருந்து சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. மொத்த நோய்களுக்கான மருந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இது வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அந்த கிட்னி கல் அப்படிங்கிறது. கிட்னி கல் மட்டும் இல்லை, இது இருக்குது பாருங்கள், அதே பிரச்சனை சேர்ந்தது தான் நம்மளுடைய பித்தப்பை கல். பித்தப்பையில் வைக்கிறது கல் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பித்தப்பையில் உள்ளது கல் கிடையாது, கொழுப்பு தான். கொழுப்பு கட்டியாக போயிடுது. என்ன செய்வாங்க? பித்தப்பை தூக்கி எறிஞ்சணுங்கிறாங்க. பித்தப்பை எதுக்கு தூக்கிடணும்? பித்தப்பை என்ன? இப்போ ஒரு பொருளை வந்து தேவையில்லாமல் இறைவன் படைச்சிருக்கானா? உடம்புல இறைவன் படைத்த படைப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாமே அற்புதமான, அவசியமான, அத்தியாவசியமான பொருள்கள் தான். ஒரு உறுப்பை நம்ம எடுத்துகிட்டு அதனுடைய செயல்பாடுகள் குறையும். இன்றைக்கி நீங்கள் போயிட்டு இந்த கிட்னி, இந்த பிளாடர் எடுத்துக்காங்க இல்லையா, பித்தப்பையை, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு கேளுங்க. ரொம்ப சிரமமாக இருப்பாங்க. ஐம்பது கிலோ தூக்குனவங்க இன்றைக்கி அஞ்சு கிலோ தூக்க முடியாத நிலையில் இருப்பாங்க. ஏன்? என்ன காரணம்? உடலில் சக்தி இல்லை. அப்போ பித்தம் என்ன செய்யுது? பித்தப்பை என்ன பண்ணுது? நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் உள்ள சத்து வேற சக்கை வேறையாக பிரித்து சக்கையை தள்ளிட்டு சத்தை மட்டும் எடுத்து நம்ம உடம்பு கொடுக்கக்கூடிய வேலையை அந்த பித்தப்பை செய்யுது. பித்தப்பையோடைய வேலையை, பித்தத்தோடைய வேலையை உணவில் உள்ள சத்தை பிரித்து சக்கையாகவும் சத்தாவும் பிரித்து சத்தை உடம்புக்கு கொடுத்து சக்கையை வெளியே தள்ளக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு. அப்படிப்பட்ட பித்தப்பை ஏன்னா பித்தப்பையினுடைய தன்மை எப்படி தெரியுங்களா? உடம்பு நம்ம உடம்புல உள்ளது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொருள், ரொம்ப கடினமான ஒரு பொருள், ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம உடம்புல உள்ள பொருள்கள்லேயே எலும்பை விடவும் புண்ணங்காலிகள்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பை தான் பித்தப்பை. அந்த அளவுக்கு பித்தப்பை மட்டும் கரெக்டாக இந்த பித்தம் சேர்ந்தா ஆசிட் மாதிரி அது. பித்தம் வந்து எப்படி ஆசிட் மாதிரி. பித்தப்பையை வந்து அப்படியே தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பித்தப்பையை எடுத்தாச்சு.
ஏன் பித்தப்பையை எடுத்தாங்க? ஸ்டோனு. என்ன ஸ்டோன்? அது கொழுப்பு தானே, விட்டுருங்களேன், வரும். அப்படியே கொஞ்சமாக என்ன செய்யும், மிதந்து மிதந்து வரும், போகும் வரும். முன்னாடி வந்து அந்த பித்தம் வரக்கூடிய இடத்துல வந்தோடனே அடைக்கும் போது வலி தாங்க முடியாமல் துடிப்பாங்க. பித்தப்பையில் பிளாடர் ஸ்டோன், அதனால் என்ன செய்யப்படுறாங்க, gallbladder stone, அதனால் கஷ்டப்படுவாங்க. இது வேண்டாம், கரைச்சிடலாம். இப்போ எப்படி இந்த க கல்லை கரைக்கலாம்னு சொன்னேன், இதை இப்போ யூரினரி பிளாடர்களோட கல்லை எப்படி கரைக்கலாமோ அதே மாதிரி அதுக்கும் அந்த கல்லையும் கரைச்சிடலாம். அது வந்து ரெண்டாவது மற்ற ஏதாவது கல், அதாவது ஸ்டோன், அது அப்படி இல்லை, அது கொழுப்பு தான். நீங்கள் யார்கிட்ட வேணும் டாக்டர் போய் கேட்டு பாருங்கள், எந்த டாக்டரையும் கேட்டு பாருங்கள், பித்தப்பையில் உள்ள கொழுப்பு என்ன அப்படின்னு சொல்லி. பித்தப்பையில் உள்ள கல்லுன்னு சொல்கிறாங்களே, அது கொழுப்பு தான், கொழுப்பு கட்டி தான். கொழுப்பு கட்டி கட்டியாக மாதிரி நிற்கிது அங்கே. பித்தப்பையை சுத்தமாக எடுத்துட்டு என்னாகும், பிரச்சனை தான். அப்போ எடுக்கக்கூடாது, பித்தப்பை எடுக்கக்கூடாது. பித்தப்பை எடுக்காமல் மருந்து கழிக்கலாம்னாக்கா மருந்து எல்லாத்துலேயுமே மருந்து இருக்குது. சித்தாவில் நிச்சயமாக பித்தப்பையை கரைக்கிறதுக்கு மருந்து இருக்குது. உங்களுக்கு பித்தப்பையை கரைக்கிறது நீங்கள் கல்லை மருந்து டாக்டர்ஸை போய் பாருங்கள், அவங்க பித்தப்பையை கரைக்கிற கல் மருந்து தான் சொல்லுவாங்க, மருந்து தருவாங்க. அந்த மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், சார் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க நீங்கள், இது தீக்கிறதுக்கு மருந்து இருக்கான்னு கேட்பீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தேகம், தீக்கிறதுக்கு என்ன சார் மருந்து சொல்லு சார் கேட்பீங்க. இப்போ என்னன்னா தீக்கிறதுக்கு மருந்து நிறைய நான் சொல்லிட்டேன். தமிழ்நாட்டை மருந்து இல்லைன்னா உலகத்திலேயே மருந்து இல்லை, உலகத்தில் மருந்து இல்லைன்னா தமிழ்நாட்டு இருக்குது. இது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப நான் என்ன சொல்லுவேன், நம்ம தமிழ்நாட்டை எல்லா வகையான நோய்களுக்கும் மருந்து இருக்குது. இன்னும் உங்களுக்கு எல்லாம் சந்தேகம்னா கேளுங்க என்கிட்ட. நான் எப்போவுமே உங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுக்கு நான் தயாராகவே இருக்கேன். இந்த பித்தப்பையில் உள்ள கல்லும் யூரினரி பிளாடர்னு சொல்லக்கூடிய இந்த சிறுநீர் பையில் உள்ள கல்லும் கரையிறதுக்கு, அதாவது சிறுபிலைன்னு சொல்லி பொங்கப்பூன்னு சொல்லுவாங்க. பொங்கலுக்கு பூ வைப்பாங்க. பொங்கல் நேரத்தில் வீட்டில் கட்டி விடுவாங்க. பொ அதாவது என்ன, இந்த இந்த புங்க புங்க இலத தான் புங்கப்பூ. இந்த பூவோட பொங்கலுக்காக வைக்கக்கூடிய பூ சிறுபீளை. இந்த சிறுபீளையோட ஆழாத இது வைப்பாங்க, ஆவாரம் பூ வைப்பாங்க, இதெல்லாம் கலந்து வைப்பாங்க. இந்த சிறுபீளை வந்து என்ன செய்யணும்னாங்க, யூரின் யாருக்கெல்லாம் சரியாக போகலையோ இந்த சிறுபீளையை நீங்களே பிடுங்கி வீட்டில் நிறைய கிடக்கும் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் பிடுங்கி கொஞ்சம் காலையிலேயும் சாயந்தரம் கஷாயம் வச்சு குடிச்சிங்கனாவே நல்லா குறையும். அதோடு என்ன செய்றீங்க, கரையும் போது நண்டுக்கல் பஸ்பம்னு ஒன்று இருக்குது. அந்த நஸ்கல் நண்டுக்கல் பஸ்பம் சித்த நம்ம சித்த மருத்துவ கடையில் கிடைக்கும். அந்த நண்டுக்கல் பஸ்பமாக இருந்தாலும் என்ன செய்யலாம், வாங்கி அந்த கஷாயத்தில் போட்டுக்கலாம். இல்லை நண்டுக்கல் மாத்திரை, நண்டுக்கல் பஸ்பம் மாத்திரை கிடைக்கும், அதை வாங்கி வேணாலும் நீங்கள் போட்டு இது பண்ணிக்கலாம். அதே போல் என்ன செய்யலாம்னு சொன்னாக்க, இந்த பித்தப்பை இந்த கல்லுக்கு இன்னும் வந்து நண்டுக்கல் பஸ்பம் இருக்குது, நண்டுக்கல் பஸ்பம் இது ரெண்டு பேரும் பார்த்துங்க. இதுதான் உங்களுக்கு உள்ளது சிறுபீளை. நெருஞ்சி முள் பார்த்துருக்கீங்களா? அந்த நெருஞ்சி முள்ளை அரைச்சி, இல்லை யானை நெருஞ்சின்னு ஒன்று இருக்குது, அந்த யானை நெருஞ்சி எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு இப்படி கலக்குனீங்கன்னா குழ குழன்னு வரும். அதே காலையிலையும் சாயந்தரம் குடித்தா கூட ஒரு பத்து பதினஞ்சு நாளையில் உங்களுக்கு தெரியும், பரவாயில்ல இந்த இதெல்லாம் என்ன செய்யும், கிட்னியில் உள்ள கல்லெல்லாம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சு. இந்த யூரினில், அதாவது இந்த பித்தப்பையில் உள்ள கல்லை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னாக்கா லித்தோப்பின் அப்படின்னு சொல்லி இப்போ இதுலேயும் அதான் கலந்துருக்காங்க. நெருஞ்சி, நெருஞ்சி முள், ஆடாதோட இது மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் கலந்துருக்காங்க. இந்த லித்தோப்பின்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லித்தோப்பின் டாப்பில் கிட்டத்தட்ட பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வகையான மருந்துகள் அதில் கலந்து வச்சிருந்துருக்காங்க. லித்தோப்பின். இன்னொரு மருந்து இருக்குது கல்கரைச்சிங்கிற மாத்திரை. கல்கரைச்சிங்கிறது வந்து எஸ்கேஎம்ங்கிற மருந்தில் கம்பெனியில் கல்கரைச்சிங்கிற மாத்திரை போடுறாங்க. அந்த மாத்திரையும் கல்லை கரைக்கிறதுக்கு இந்த நண்டுக்கல் பஸ்பம், கல்கரைச்சி மாத்திரை இதெல்லாம் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகிடும், அந்த இதில் உள்ள கல்லை கரைச்சிடும். யூரினரி பிளாடரில் உள்ள கல்லெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கரைச்சிடும். கிட்னியில் உள்ள கல்லையும் அது கரைச்சி கொண்டு வந்து, அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.